எல்லா cast, crew, my close friends ரமேஷ்லாம் இருக்கீங்க, and a lot of them I admire and respect a lot. And உங்களுக்கு உங்களோட இந்த ப்ராஜெக்டில் இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப வெரி கிரேட்ஃபுல். இந்த பாட்டில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக சொல்லணும். அருமையான வரிகள் எழுதின உமாதேவி மேடம்க்கு thank you so much. I'm a big fan. ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க. Can't wait for you to hear it. இந்த பாட்டை பாடின ஸ்வேதா மோகன் க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. She sung it so beautifully. Thanks for bringing this song to life. எனக்கு பேக்கிங் வோக்கல்ஸ் நிறையா இந்த பாட்டில் நிறைய ஹார்மோனிஸ் இருக்கும். அதில் பாடுற ஒவ்வொருத்தரும் நான் thank பண்ணணும். Sridhar, Ramesh, Shiv Sundar, Fathima, Alisha, Ramya, thank you guys so much. இந்த பாட்டில் கிட்டார் வாசிச்ச நவீன் சாம்சன்.
இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டாக பேசுறதுக்கு ரொம்ப நடுங்குறேன். ஆக்சுவலி ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் முதல்ல இப்படி ஒரு பெரிய பெரிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு நெல்சன் சார் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, பட் ரொம்ப ரொம்ப நன்றி நம்பி இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆஹ் அது எவ்வளோ நன்றி சொன்னாலும் போதாது. அண்ட் இதில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங், ஒரு மெலடி மாதிரி ஒரு சாங் பண்ண கிடைச்சது என்னோட ஒரு பெரிய பாக்கியமா. It's a big blessing. So எனக்கு I just have to thank a lot of people. So Olympia Movies, Red Giant, அதே மாதிரி இதோட நம்ம ஸ்பெஷலான star Atharvaa sir and Nimisha ma'am and everyone who's here on the dais. என்னோட கூட கம்போஸ் பண்ண நல்லா சிங்கர் ஃப்ரெண்ட்ஸ் சத்யானா, ஆகாஷ், சஹி, சிவா அண்ட் பிரவீன் சவி. அண்ட் இந்த பாட்டோட பியூட்டிஃபுல்லான வார்த்தைகள், வரிகள் கொடுத்த கார்த்திக் நேதா சார், எனக்கு ரொம்ப பிடிச்ச lyricist, and I'm very very happy that எனக்கு அவர் கூட ஒரு சாங் இப்படி பண்ண முடிஞ்சதுல. அண்ட் அதெல்லாம் மீறி எனக்கு இதுக்கு வந்து இது ஒரு ஒரு வழி திறந்து தந்தது வந்து is our dearest Raufa ma'am and Prathima ma'am who are here with us, Media Mason. So thank you for this big opportunity and thank you Think Music. இந்த படத்தில் இருக்க எல்லா க்ரூ அண்ட் எவ்ரி ஒன் ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு முதல் வாய்ப்பு. ஸோ I hope கொஞ்சம் ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு ஒரு ப்ரேயரோட நான் இந்த சாங் ஷேர் பண்ணுறேன். ஸோ I really hope இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு. அண்ட் இதுக்கெல்லாம் எனக்கு இது- இது வரைக்கும் பாடுறதுக்கு வாய்ப்பு தந்த எல்லாம் கம்போசர்ஸ், because அப்படி தான் எனக்கு இந்த ஒரு சென்னையில் ஒரு மியூசிக் ஜேர்னியே ஸ்டார்ட் ஆயிருக்கு. So I'm very grateful to each and every musician who gave me a song to sing. And அதே மாதிரி ரஹ்மான் சாருக்கு ரொம்ப நன்றி, because அவர்கிட்ட கொஞ்சம் சூப்பர்வைசர் அந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ணி get lot of experience. So எனக்கு ஒரு மானசிக குரு மாதிரி அவர். ஸோ எனக்கு அதுவும் ரொம்ப ரொம்ப grateful to him for all that experience. And இந்த சாங் என்னோட கூட பாடின சிங்கர் சிரீஷா, அவங்களும் இங்க இருக்காங்க. Thank you Sirisha, you lovely job. And N friends இருக்காங்க, சுதர்ஷன், மணி, இதோட என்ஜினியர் இருக்காரு. என் ஃபேமிலி, அதான் பிக்கெஸ்ட், என்னோட மியூசிக்கோட biggest reason is my family. அம்மா, அப்பா அண்ட் my sister, அக்கா, அவங்களும் இந்த சாங்ல பர்கஷன் வாசிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. So I might have missed a couple of people, தெரியல, நடுங்கி இருக்கேன், அதனால தெரியல, மன்னிச்சுக்கோங்க if I missed anyone. But ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். Very grateful, and I don't want to take much of the time. So thank you everyone, and I hope you enjoy this song and the movie. And எல்லா எல்லாருக்கும் பெஸ்ட் விஷஸ் அண்ட் உங்களுக்கும் best wishes. Thank you so much. Thanks.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்ரீகாந்த் நிறைய விஷயம் சொல்லிட்டாரு. ஏன்னா எனக்கு நானும் அஹ் நானும் அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். எல்லாருக்கும் நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அஹ் நெல்சன் சாருக்கு, டிஎன்ஏ டீமுக்கு, எம்எம்க்கு எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. Thank you so much. இன்னும் இது இது ஒரு தொடக்கம் தான். அண்ட் இந்த பாடல் வந்து ரொம்ப க்ளோஸ் டு my heart. ஏன்னா இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அஹ், ஒரு ஹியூமன் பாடியிருக்காங்க. ஒரு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான மியூசிஷியன் கே எஸ் சித்ராம்மா இந்த பாடல் பாடிருக்காங்க. இந்த பாடலும் வந்து இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இடம்பெறுது. இந்த பாடல் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பிடித்த பாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் எல்லாரும் இந்த ஆல்பம் சப்போர்ட் பண்ணுங்க, இந்த மூவியும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.
பதினாலு வருஷமாக நான் சென்னையில் இருக்கேன். வந்தோரை வாழ வைக்கும் சென்னைக்கு ஒரு உதாரணம் நான் தான். அண்ட் இத்தனை வருஷமாக எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் இது வந்து ஒரு ஸ்டேஜ் ஆஃப் கிராட்டிடியூட் தான் எனக்கு. எனக்கு வெறும் கிராட்டிடியூட் தான் இருக்குது. So I just want thank few people. First, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராஃபா மேம் அண்ட் பிரதிமா மேம், நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு தூணாக இருந்திருக்கீங்க. Thank you so much for the opportunity. And முக்கியமாக நெல்சன் சார், என்னை பயங்கரமாக புழிஞ்சு எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. It was a beautiful experience uh, to collaborate with Nelson sir. So thank you so much for the opportunity. Uh, எல்லா cast, crew, my close friends ரமேஷ்லாம் இருக்கீங்க, and a lot of them I admire and respect a lot. And உங்களுக்கு உங்களோட இந்த ப்ராஜெக்டில் இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப வெரி கிரேட்ஃபுல். இந்த பாட்டில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக சொல்லணும். அருமையான வரிகள் எழுதின உமாதேவி மேடம்க்கு thank you so much. I'm a big fan. ரொம்ப அழகாக எழுதிருக்கீங்க. Can't wait for you to hear it. இந்த பாட்டை பாடின ஸ்வேதா மோகன் க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. She sung it so beautifully. Thanks for bringing this song to life. எனக்கு பேக்கிங் வோக்கல்ஸ் நிறையா இந்த பாட்டில் நிறைய ஹார்மனிஸ் இருக்கும். அதில் பாடுற ஒவ்வொருத்தரும் நான் thank பண்ணணும். ஸ்ரீதர் ரமேஷ், Shiv Sundar, Fathima, Alisha, Ramya, thank you guys so much. இந்த பாட்டில் கிட்டார் வாசிச்ச Naveen Samson and Naveen Napier, who played the bass. They are like the lifeline of the song. And பாட்டை மிக்ஸ் மாஸ்டர் பண்ண சுஜித் ஸ்ரீதர் and Vishnu, and recording engineer Anish மோகன். யா, அண்ட் என்னோட மென்டார்ஸ், நான் சிங்கப்பூர்லேருந்து பிறந்து வந்தது, இங்கே வரதுக்கு முன்னாடி வந்து நிறைய மியூசிஷியன்ஸ் எனக்கு மென்டாராக இருந்திருக்காங்க. So I owe this to them. இங்கேயும் நிறையா வந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். So I want thank everyone who has worked with me இத்தனை வருஷமாக. My family, my wife and my kids, and my family in Singapore, and everyone, I love you all so much. இத்தனை வருஷமாக என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி for not giving up. And last but not least, I like to thank myself for the hard work I've put to come here today. <laughs> So thank you all so much. Love you all.
இவ்வளோ பெரிய ஸ்டேஜ், இவ்வளோ பேர் முன்னால் என்ன பேசுகிறதுன்னு தெரில. But I'd like to thank first media மேசன்ஸ்லேருந்து I like to thank, because என்றைக்குமே ரோஃபா மேம் வந்து டேலண்ட்ஸ் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஸ்பாட்லைட்டில் போடுறது it has been a life. So thank you so much ma'am for introducing us to Nelson sir, and thank you so much sir, நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரஸ்ட் பண்ணி எங்கள் எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு. And wonderful teammates, cast and crew, Atharvaa sir and Nimisha ma'am, thank you so much for letting us do this. And முக்கியமாக இந்த நேரத்தில் வந்து ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணி இந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஜிப்ரான் சார் மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டரோட பேலட்டில் உட்காரது வந்து ஒரு பெரிய ஆனர்னு நினைக்கிறேன். Thank you so much sir, thank you so much. And ஒரே ஒரு ஸ்பெஷல் பர்சன் நான் இந்த டைமில் ரொம்ப thank பண்ண விரும்புகிறேன். நான் சூப்பர் சிங்கர் பாடிட்டு இருந்தப்போ என்னோட ஃபேனாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க சீதா பாட்டி from U S Kerala. Two months back தான் அவங்க இறந்தாங்க. அண்ட் அவங்க கூட இந்த நிமிஷம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது. ஸோ அவங்களுக்கு thank you so much பாட்டி, என் முதல் ஸ்டுடியோ செட்டப் வாங்கி கொடுத்தது நீங்கள். ஸோ எல்லாருக்கும் thanks. அம்மா thanks, புண்ணியாக்கா thanks for singing this. நான் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Muthamizh brother, thank you so much for lyrics. Sorry, ரொம்ப நர்வஸாக இருந்தேன். Thank you so much.
முதல்ல வந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் வந்து தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அதுக்கு முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸ் சார் வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு இந்த படம் வரும்போது அஹ், யார் ப்ரொடியூசர்னு கேட்டபோது அஹ், டாடாவோட ப்ரொடியூசர்னு சொன்னாங்க. டாடா ஏற்கனவே நான் பார்த்து பார்த்துருந்தேன். ஸோ இந்த அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு வித்தியாசமான கதை. இதுக்கு அடுத்ததும் நீங்கள் ராஜமுருகன் சார் டைரக்ட் பண்ணியிருக்கிறதும் ஒரு வித்தியாசமான கதை. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்து ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் சார். ஆஹ் ரெண்டாவது வந்து நெல்சன். நெல்சன் அவர் எடுத்த எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். ஆஹ் அவரோட எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொருத்துலேயும் ஒரு ஒரு அஹ், ஒரு இதுக்கு ஃபிக்ஸ் ஆகாமல், ஒரு ஜானர் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் ஆகாமல் புதுசு புதுசாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காரு. அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். Wish you the best. And of course music எல்லாம் நிறைய புதுசு அஹ், புதுமுகங்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஜிப்ரான் அஃப்கோர்ஸ் நீங்கள் ப்ரூவ் நிறைய பண்ணியிருக்கீங்க, அஹ், வாழ்த்துக்கள். அண்ட் கார்த்திக் நேத்தா, அவருக்கு முதல்ல வந்து யாராவது ஃபேன் ஃபேன் இருந்தால் அது நான் தான். பல ரொம்ப வருஷமாக தெரியும். அதனால் ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து அவரோட லிரிக்ஸுக்கு நான் அடிமை. ஆம், அதர்வா, ஆஹ், இது வந்து அதர்வாவோட நான் நடிக்கிறது ரெண்டாவது படம். முதல்ல வந்து செமபோதை ஆகாத அப்படின்னு ஒரு படம். பட் அதில் வந்து காம்பினேஷன் கிடையாது, ஒரு ஃபோன் கட்டில் மட்டும்தான் வரும். இதில் தான் காம்பினேஷனோட நடிச்சிருக்கோம். அண்ட் ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இந்த படத்தில் பணியாற்றின எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.